சைடிஷ் வந்து இல்லை அப்படின்னா அவசரத்துக்கு சென்னா இருக்குது, அதை வச்சு எப்படி ஈஸியாக செய்யலான்னு நம்ம பார்க்க போகிறோம். புளி சாதம், சப்பாத்தி இதுக்கெல்லாம் வந்து சைடிஷ் இல்லைன்னா சென்னா இருக்குது வீட்டிலன்னா நம்ம ஈஸியாக இதை எப்படி செய்யலாம் சீக்கிரம் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு ஒரு ஒன்றரை குழிக்கரண்டி ஆயில் ஊற்றிக்கணும். கொண்டக்கடலை ஒரு இரநூறு கிராம், ஒன்றரை குழிக்கரண்டி ஆயில், ஒரு ஆனியன் வெங்காயம் பொடியாக நறுக்குனது. இப்போ இதுக்கு வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் கம்மியாக சுமாராக இருந்தால் போதும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளியை போட்டுக்கோங்க. ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கணும், தக்காளி ரெண்டு. இப்போ வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும், ஆனால் தக்காளி நல்லா வதங்கணும். வெங்காயம் லைட்டாக வதங்கினா போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா மசாலாவையும் எண்ணெயிலே போட்டு வதக்கணும். அதுக்கு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள், மல்லித்தூள், ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு அரை கால் டீஸ்பூன் சோம்புத்தூள் போட்டுக்கோங்க. ஒரு முக்கால் டீஸ்பூன் ஜீரகத்தூள் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இதையும் எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க.
எண்ணெயில் நல்லா வறுக்கணும். இப்போ இந்த ஊற வச்சு வேக வச்சுருக்க கொண்டக்கடலை இரநூறு கிராம் இதில் போட்டுருங்க. இப்போ தேவையான அளவு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. அப்புறம் நீங்கள் பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் மசாலாவோடு சேர்த்து கொண்டக்கடலையை வேக விடுங்க. ஏற்கனவே வேக வச்ச கொண்டக்கடலை தான் இருந்தாலும் மசாலா கூட சேர்ந்து ஒரு கால் பதினஞ்சு நிமிஷமாவது வேக விடுங்க. வெந்துருச்சு. இப்போ பாருங்கள், இதில் இறக்க போகும்போது கொஞ்சம் முந்திரி பருப்பு பவுடர் போட்டுக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு பவுடரு அப்படியே தூவி விட்டு இறக்கிக்கலாம். இந்த செட்டிநாட்டிலலாம் வந்து செட்டிநாடு மசாலா பட்டாணி செய்வாங்கல்ல, மசாலா பட்டாணின்னு செய்வாங்க. பட்டாணி இது மாதிரி செய்வாங்க. அதே மாதிரி நான் செஞ்சுருக்கேன். நீங்கள் தேவைப்பட்டால் மல்லித்தழை இது மேலே போட்டு இறக்கிக்கலாம். இல்லை பச்சை வெங்காயம் கூட கொஞ்சம் அதில் போட்டுக்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மல்லித்தழை போடலாம். பச்சை வெங்காயம் வந்து கொஞ்சம் நைஸாக கட் பண்ணி அது மேலே போட்டு கூட உங்களுக்கு பிடிச்சிருந்தா சாப்பிட்டுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இப்போ.